இந்தியாவில் இனி சுங்க கட்டணம் செலுத்துறதுக்கும் வருடாந்திர பாஸை வழங்குறதுக்கும் மத்திய அரசு திட்டம் தீட்டியிருக்காங்க. இப்போ இந்தியாவில் இருக்கிற தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கிற சுங்கச்சாவடிகள் எல்லாமே ஃபாஸ்டேக் முறையில் சுங்க கட்டணம் வசூல் செய்யப்படுது. சில இடங்களில் சுங்க கட்டணம் அதிகமாக இருக்கிறதாவும் அருகருகிலே சுங்கச்சாவடிகள் இருக்கிறதாவும் மக்கள் புகார் சொல்லிட்டு வராங்க. இப்படி இருக்க மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் அடிக்கடி சுங்கச்சாவடிகள் வழியே பயணம் செய்கிறவங்களுக்கும் வருடாந்திர பாஸ் திட்டத்தை அறிமுகம் செய்ய இருக்கிறதா தகவல் வெளியே இருக்கு. இதன்படி தனிநபர் வாகன உரிமையாளர்கள் 3000 ரூபாய் செலுத்திட்டு ஓராண்டுக்கான toll பாஸை வாங்கிக்கலாம். அந்த குறிப்பிட்ட ஒரு வருஷத்துக்குள்ள எத்தனை முறை வேணும்னாலும் நாட்டுடைய எந்த ஒரு toll கேட்லையுமே இலவசமாக நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற தகவல் தெரிவிக்குது. அதே மாதிரி கார் உரிமையாளர்கள் 15 ஆண்டு காலத்துக்கு மொத்தமாக 30,000 ரூபாயை கட்டணமாக செலுத்திட்டு லைஃப் டைம் பாஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பான ஆலோசனைகள் தொடக்க நிலையில் இருக்கிறதா சாலை போக்குவரத்து துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு சுங்கச்சாவடிகள்ல மாதாந்திர பாஸ் வழங்கப்படுது. ஒரே சுங்கச்சாவடியில் அடிக்கடி பயணம் செய்யறவங்களும் தினம்தோறும் அந்த சுங்கச்சாவடியை கடந்து செல்ல வேண்டிய நிலைமையில இருக்கிறவங்களும் இந்த பாஸை வாங்கிக்கலாம். இந்த பாஸை மாதம் அல்லது ஒரு ஆண்டுக்குன்னு வாங்கிக்க முடியும். அந்த வகையில் 340 ரூபாய் கட்டணத்தில் மாதாந்திர பாஸும் 4080 ரூபாய் கட்டணத்தில் ஓராண்டுக்கான பாஸும் உள்ளூர்வாசிகளுக்கு வழங்கப்படுது. இப்படி இருக்கத்தான் 3000 ரூபாய்க்கு ஒரு ஆண்டுக்கான பாஸை கொண்டு வரதுக்காக அரசு பிளான் பண்றாங்க. இதன் மூலமா நாட்டுடைய எந்த ஒரு சுங்கச்சாவடியிலும் இந்த பாஸை பயன்படுத்திக்கிட்டு பயணம் செய்ய முடியும்னு அதிகாரிகள் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இதை பத்தி மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சரான நிதின் கட்கரி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, கார் உரிமையாளர்களுக்கு சுங்க கட்டண செலவை குறைக்கிறதுக்காக அரசாங்கம் பாஸ் நடைமுறையை கொண்டு வர்றதுக்கு பிளான் இருக்கிறதா சொன்னாரு. இப்ப இந்தியாவுடைய சுங்கச்சாவடிகள்ல 2023 2024 ஆண்டுல மட்டுமே 55,000 கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டிருக்கு. இதுல 8,000 கோடி ரூபாய் தனிநபர் வாகன உரிமையாளர்கள்கிட்ட இருந்து வசூல் செய்யப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இந்தியாவில் ஃபாஸ்டேக் மூலமா நடக்கிற டிரான்சாக்ஷன்ஸ்ல 53% தனிநபர் வாகனங்கள்ல தான் நடக்குது. ஆனா இப்படி வசூல் செய்யப்பட்ட மொத்த தொகையில 21% மட்டுமே தனிநபர் வாகனங்கள்ல இருந்து பெறப்படுது. மேலும் இந்த மாதிரி தனிநபர் வாகனங்கள் பெரும்பாலும் காலை 6 மணிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளதான் சுங்கச்சாவடிகளை கடக்குது. இப்படி ஓராண்டு மற்றும் 15 ஆண்டுகளுக்கான பாசை வழங்குறதன் மூலமா அரசாங்கத்துக்கு எந்த ஒரு இழப்பீடும் ஏற்படாது அப்படின்னு அதிகாரிகள் சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதாந்திர பாஸ் திட்டம் நடைமுறையில் இருக்கு. ஆனா இப்போதைய நிலவரப்படி இந்த மாதாந்திர பாஸ் உள்ளூர் வாசிகளுக்கும் ஒற்றை toll gate டை மட்டுமே அடிக்கடி பயன்படுத்திட்டு வர்றவங்களுக்கு மட்டுமே வழங்கப்படுது. இதுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் மற்றும் மேலும் சில ஆவணங்களை குறிப்பிட்ட toll gate நிர்வாகத்துக்கிட்ட ஒப்படைக்கணும். இந்த பாஸை மாதம் இல்லைன்னா ஓராண்டுக்குன்னு வாங்கிக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தான் எல்லோருக்குமே மாதாந்திர மற்றும் lifetime toll பாஸை வழங்குறதுக்கான பரிந்துரை சாலை போக்குவரத்து அமைச்சகத்துக்கு வந்திருக்கு. புதிய பாஸ் திட்டத்தால் வரும் நாட்களில் அரசாங்கத்துக்கு கிடைக்கிற வருமானம் இன்னும் பன்மடங்கு அதிகரிக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அதே வேளையில தனிநபர் கார்ஸ்க்கு மட்டுமே இந்த பாஸ் வழங்கப்படும்னு சொல்லப்படுது.
வாடகை கார்ஸ்க்கு வழங்கப்படுமா அப்படின்ற விவரம் இதுவரைக்கும் வெளியாகல. அரசாங்கம் இதை நடைமுறைக்கு கொண்டு வரும்போது இந்த திட்டம் பத்தியான தெளிவான தகவல்கள் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அரசாங்கத்துடைய annual toll pass திட்டத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இந்த கட்டணம் கரெக்டாக தான் இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இன்னும் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வரலாம் அப்படின்னு உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.